இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில சேர்ந்தவங்க யாருக்கு வந்து ஓட்டு போடுவீங்க?
நான் இந்த விழுப்புரம் நாடாளுமன்றத்துல விக்கிரவாண்டி தொகுதி சேர்ந்தவன்.
சரிங்கண்ணா.
ஆஹ் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ எம்பியா இருக்கிறவர் ரவிக்குமார் சார் தான் இருக்காரு.
ஓகேங்கண்ணா.
ஸோ அவர் மேல ஒரு நல்ல ஒரு ந- ஒரு ஜென்யூனான பர்சன் தான். ஸோ அதுல வந்து எந்த ஒரு குறையும் அவரை சொல்ல முடியாது. ஆனா அவர் வெற்றி பெற்று இந்த ஐந்தாண்டு காலத்துல இது வரைக்கும் தொகுதி பக்கமே வரல. ஸோ இது எல்லாருமே எல்லா ம- ம- பொதுமக்கள் இருந்து ஆஹ் சாதாரண விவசாயிகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து அவர் மேல ஒரு அதிருப்தி இருக்கு.
சரிங்கண்ணா.
இது இல்லாம நாடாளுமன்றத்துல அவர் என்ன பேசுறாருன்றதை இப்ப எங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து அதை உத்து கவனிக்கிறோம். இது வரைக்கும் அறுபத்தைந்து கேள்விகளை என்னமோ கேட்டிருக்காரு. அதுல ஒண்ணு கூட விழுப்புரம் தொகுதி சார்ந்த கேள்வியிலே இல்ல. அவர் பேசுனது எல்லாமே நாங்க இப்ப கவனிச்சிருக்கோம். பாத்தீங்கன்னா சனாதன எதிர்ப்புன்னு பேசுவாங்க, அதுக்கப்புறம் அங்க போய் சண்டை போடுவாங்க, வெளிநடப்பு பண்ணுவாங்க. இதை தான் வந்து முழுவதும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எதுக்காக அவரை அனுப்பணும்? நாங்க எங்க தொகுதிக்காக பேச சொல்லி அனுப்பணும்.
ஆமாங்கண்ணா.
எவ்வளவு வாக்குறுதி கொடுத்திருந்தாரு, அந்த வாக்குறுதியில ஒண்ணு கூட நிறைவேற்றுற மாதிரி இல்ல. உதாரணத்துக்கு ரயில்வே திட்டத்துல நிறைய வாக்குறுதி கொடுத்தாரு, அப்புறம் வேலை வாய்ப்புக்காக நிறைய வாக்குறுதி கொடுத்தாரு. எதுவுமே பாத்தீங்கன்னா அவர் செய்யல.
இந்த ஊர் வளர்ச்சிக்காகவும் இந்த தொகுதி வளர்ச்சிக்காகவும் எதுவுமே இல்லை.
ஊர் வளர்ச்சிக்காக எதுவுமே அவர் பண்ணல, பண்ண மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்ச அவர் கண்ணு பட செஞ்சது பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கிற சின்ன சின்ன நிழல் கொடைகள். அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பாஞ்சு லட்சம் போட்டிருக்கு. அதோட மதிப்பீடு பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கூட இருக்காது.
சரிங்க.
அந்த அளவுக்கான ஒரு அது மட்டும் தான் அவர் கண்ணு எங்க கண்ணுக்கு தெரியுது அவர் செஞ்சதா. அதை தவிர்த்து ஒரு நலத்திட்டங்களோ மத்திய அரசோட நிதியோ ஏதாவது பெ- பெற்று இல்ல இங்க இருக்கிற வேலை வாய்ப்பு வந்து பூர்த்தி பண்ணாங்களா, அது மாதிரி எதுவுமே நாங்க இது வரைக்கும் எங்க கண்ணால பாக்கல.
சரிங்கண்ணா.
அதனால இந்த தடவை வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா நான்கு முனை போட்டி இருக்கு. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
ஆமாங்கண்ணா. எல்லாரும் நிற்கிறாங்க.
ஆஹ் அதி அதிமுக நிக்கிறாங்க, நாம் தமிழ் நிக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நிக்கிறாங்க, விசிகா நிக்கிறாங்க.
அதிமுக, நாம் தமிழர், நாம் தமிழர், பாட்டாளி மக்கள் கட்சி, விசிகா.
இப்போ இந்த தடவை மக்கள் வந்து இங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு முறை வந்து அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க.
ஓகேங்கண்ணா.
ஆஹ் விழுப்புரம் நாடாளுமன்ற உருவானதுல இருந்து ரெண்டு முறை வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. ஒரு முறை திமுக கூட்டணியில விசிகாவுக்கும் கொடுத்துட்டாங்க. இந்த முறை மறுபடியும் அவரே தான் நிக்கிறாரு. அதனால இங்க வந்து ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டியா பாத்தீங்கன்னா பாமக தான் இருக்கு.
பாட்டாளி மக்கள் கட்சி தானே
அது விழுப்புரத்தினாலே ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டி யாருன்னா பாமக தான் வந்து தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதனால இந்த தடவை ஒட்டுமொத்தமா மக்கள் வந்து ஒரு தடவை இந்த தடவை பாமக ஒரு எம்பி ஆகலாமே அப்படின்ற ஒரு முடிவுல வந்து அந்தந்த கிராமங்கள்ல வந்து கூட்டா வந்து ஆஹ் பேசுறாங்க, வாக்கு கேட்கறாங்க.
பேசுகிறாங்க.
இதை வந்து நம்ம கண்ணால எல்லா இடத்துலயும் பார்க்க முடியுது, இது களத்துல பார்க்க முடியுது.
நன்றிண்ணா.
நன்றி.